அனைவருக்கும் வணக்கம். TNPSC பாடத்திட்டத்தில் அலகு ஆறில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் இருக்கிறது. இந்த வகுப்பில் திருக்குறள் திருக்குறளில் காலமறிதல் என்ற அதிகாரம் குறித்து பார்க்கலாம். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்துச் செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் முழங்குகிறார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவனைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என்று மகாகவி பாரதியார் முழங்குகிறார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாரதிதாசன் முழங்குகிறார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் முழங்குகிறார். ஆக TNPSC எந்த தேர்வு வினாத்தாளை எடுத்து பார்த்தாலும் திருக்குறள் இல்லாமல் எந்த ஒரு வினாத்தாளுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு திருக்குறள் ரொம்ப முக்கியம் TNPSCயை பொறுத்த வரைக்கும். ஐந்து அல்லது ஆறு கேள்விகள் வரும். ஒரு சில நேரங்களில் பத்து வினாக்கள் கூட அமைவதுண்டு. திருக்குறள் காலமறிதல் என்ற அதிகாரத்துக்குள்ளே போகலாம். இந்த அதிகாரத்தை நாம் வாசித்தல் மூலமாக காலமறிதலின் சிறப்பு குறித்தும், காலம் அறிந்து செயல்படுவதால் ஏற்படும் பயன் குறித்தும், உரிய காலத்திற்காக காத்திருத்தலின் சிறப்பு, பகைவரை எதிர்கொள்ளும் முறை, காலம் வரும்பொழுது விரைந்து செயல்படுதல், காத்திருந்து செயல்படுதல் குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதல் திருக்குறள் பாருங்க. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. கூகை என்று சொன்னால் கோட்டான் என்று பொருள், இகல் என்று சொன்னால் பகை என்று பொருள். கோட்டான் பகல் பொழுதுல கண்ணு தெரியாது. அதனால காக்கை என்ன பண்ணுனா தன்னை விட வலிமையான அந்த கோட்டானை பகல் பொழுதில் வென்றுவிடும். ஆக பகையை வெல்ல ஏற்ற காலமறிந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறளுடைய பொருள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இந்த திருக்குறள் காலம் அறிதலின் சிறப்பை கூறுவதாக உள்ளது. அடுத்து பாருங்க, அடுத்து வரக்கூடிய மூன்று திருக்குறள் நமக்கு என்ன சொல்லுனா காலம் அறிந்து செயல்படுவதால் ஏற்படும் பயனை சொல்லும். அந்த வகையில் முதல் திருக்குறள், பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. திரு என்று சொன்னால் செல்வம் என்று பொருள், தீராமை என்று சொன்னால் நீங்காமை என்று பொருள். காலத்திற்கு பொருந்திய செயலை மேற்கொள்வதே செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். அருவினை என்ப உளவோ கருவியார் காலமறிந்து செய்யின். தகுந்த கருவிகளோடு காலமறிந்து செயல்பட்டால் செய்வதற்கரிய செயல்கள் எதுவுமே இல்லை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அருவினை என்ப உளவோ கருவியார் காலமறிந்து செய்யின். அடுத்ததா, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின்.
காலம் அறிந்து இடத்தோடு பொருந்த செயல்பட்டால் உலகத்தையே அடைய விரும்பினாலும் கைகூடும். அப்போ எப்படி TNPSCல வினா கேட்பாங்கன்னா, உலகத்தையே அடைய விரும்புபவர் எதனை எதனை ஏற்று அல்லது பொருந்தி செயல்பட வேண்டும்னு கேட்பாங்க. காலம் பிளஸ் இடம், காலம் இடம், இந்த இரண்டையும் பொருந்த செயல்படணும் ஒருவர். அப்படி செயல்பட்டார்னா உலகத்தையே அடை அடைய விரும்பினாலும் கைகூடும். அப்போ இதுக்கான விளக்கங்கள் வந்து நான் வகுப்பில் சொல்கிறேன். ஏன்னா திருக்குறள் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்த்துட்டு போயிடலாம் இந்த காணொலியில். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகம் முழுவதையும் ஆளக் கருதுபவர் அதற்குரிய காலத்தை எதிர்பார்த்து கலங்காமல் காத்திருப்பார். கலங்காது எதிர்மறை வினை எச்சம். திருக்குறள் படிக்கும்போது இலக்கண குறிப்பு வந்து தான் அதையும் அங்கேயே படிச்சிருங்க, அதுதான் நல்லது. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஞாலம் என்று சொன்னால் உலகம் என்று பொருள். இந்த உலகை முழுவதும் ஆளக் கருதுபவர் அதற்குரிய காலத்தை எதிர்பார்த்து கலங்காமல் காத்திருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. ஒடுக்கம் என்று சொன்னால் அடங்கியிருப்பது என்று பொருள். பொருதகர் என்று சொன்னால் ஆட்டுக்கடா என்று பொருள். பேருந்தகைத்து என்று சொன்னால் பின்வாங்கும் தன்மை அது என்று பொருள். ஊக்கமுடையவன் காலத்தை எதிர்பார்த்து அடங்கியிருப்பதானது ஆட்டுக்கடா பகையை தாக்குவதற்கு பின்வாங்கும் தன்மையை போன்றது. அப்போ குறள் நம்பர் ஐந்து, குறள் ஆறு இந்த இரண்டுமே உரிய காலத்திற்காக காத்திருத்தலுடைய சிறப்பை கூறுகிறது. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அடுத்ததா ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. அடுத்து பொல்லன ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பார் ஒல்லியவர். அறிவுடையார் பகைவர் தீங்கு செய்த உடனே சினத்தை வெளிப்படுத்த மாட்டார். அவரை வெல்வதற்கான காலம் வருவரை அச்சினத்தை மனத்திற்குள் மறைத்து வைத்திருப்பார். பொல்லென என்ற சொல்லுடைய பொருள் உடனே, புறம் வேறார் என்று சொன்னால் வெளிப்படுத்த மாட்டார் என்று பொருள். உள்வேற்பார் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பவர். ஒல்லியவர் என்று சொன்னால் அறிவுடையார் என்று பொருள். ஆக ஒல்லியவர் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சொல்லும் பொருளும். ஒல்லியவர் என்று சொன்னால் அறிவுடையார் என்று பொருள். பொல்லென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பார் ஒல்லியவர். ரொம்ப முக்கியமான திருக்குறள் அது. அடுத்ததா செருணர் என்று சொன்னால் பகைவர் என்று பொருள். சுமக்கை என்று சொன்னால் பணிகை என்று பொருள். இருவரை என்று சொன்னால் முடிவு காலம் என்று பொருள். கிழக்காந்தலை என்று சொன்னால் தலைகீழ் மாற்றம், தலைகீழ் அல்லது மாற்றம் என்று பொருள். செருணரை காணின் சுமக்க, இருவரை காணின் கிழக்காம் தலை. ஆக பகைவரை காணும் போது பணிவாக இருத்தல் வேண்டும். அப்பகைவருக்கு முடிவு காலம் வரும்பொழுது அவர் தம் நிலைமை தலைகீழாய் மாறிவிடும்.
செருநரைக்கானின் சுமக்க இருவரைக்கானின் கிழக்காம் தலை. ஆக ஏழு எட்டு அந்த திருக்குறள்கள் நமக்கு பகைவரை எதிர்கொள்ளும் முறையை பற்றி கூறுகிறது. அடுத்ததா காலம் வரும்போது விரைந்து செயலை செய்க என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு திருக்குறள். எய்தற்கரிய தேய்ந்தகால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கிடைப்பதற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்பொழுதே செய்தற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். எய்தற்கரிய தேய்ந்தகால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். அடுத்து காத்திருத்தலையும் செயல்படுதலையும் உவமை வழி சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள் தான் இந்த பத்தாவது திருக்குறள். இதில் இடம்பெற்றக்கூடிய அணி உவமை அணி. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் அமைதியாக காத்திருக்க வேண்டும். உரிய காலம் வாய்த்ததும் கொக்கை போல் விரைந்து செயலை செய்து முடிக்க வேண்டும். ஆக கொக்கொக்க கூம்பம் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. TNPSC பல வாட்டி கேட்ட திருக்குறள் மாது. அடுத்து திருவள்ளுவர் குறித்த குறிப்புகள் இருக்கு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் தெரியும் நமக்கு. தமிழ் உலகம் இவரை முதற் பாவலர், தெய்வ புலவர், சென்னா போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர் முதலிய பெயர்களால் போற்றுகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செய்தொழில் சிறப்போவா செய்து செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்ற ஒரு திருக்குறள் மூலமாக திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொதுநெறி காட்டியவர்னு போற்றப்படுறாரு. இவருடைய காலம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. ஆய்வுகள் மூலமாக இவர் பிறந்த ஆ ஆண்டு வந்து கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. தமிழக அரசு தைத்திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்து கொண்டாடி வருகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி அது. அடுத்ததா நூல் குறிப்பு பாருங்க. திருக்கூட்டல் குறள். திருக்குறள் மேன்மையான கருத்துக்களை குறள் வெண்பாக்களால் கூறுவதனால் திருக்குறள் என பெயர் பெற்றது. இரண்டு அடிதான், இரண்டே அடி இருந்தாலும் இதில் உள்ள கருத்துக்கள் விரிவாக இருக்கிறது. இந்நூல் நாடு, மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்கிறது. ஆதலால் இதை இதனை உலக பொதுமறை என்று போற்றுகிறார்கள். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு இருக்கு. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுடைய காலம் கிபி மூன்றாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை இருக்கு. நாலடி நான்மணி நான் நாற்பது ஐந்தினை முப்பால் கடுகம் கோவை இந்நிலையே காஞ்சியோடு ஏலாதி என்பவை வாங் கீழ்கணக்கு என்பதுதான் அந்த பதினெட்டு நூல்களை வரையறுக்கக்கூடிய அந்த பாடல். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அறம்பொருள் இன்பம் என்று மூன்று பாலாக வகுக்கப்பட்டுள்ளது. நூற்றி முப்பத்தி மூணு இயல்கள் இருக்குது, ஒன்பது சாரி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது, ஒன்பது இயல்கள் இருக்குது.
மூன்று பால் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குன்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன் முதலிய மொழிகளில் இந்த திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் ஜி போப் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் மொழிபெயர்த்திருப்பார். லத்தீனில் வீரமாமுனிவர் அறத்தையும் பொருளும் மட்டுமே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மொழிபெயர்த்திருப்பாருமா. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்பது கிடையாது, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. திருக்குறளுக்கு வந்து பலர் பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் முதல் உரை மணக்குடவர் உரைன்னு சொல்லுவாங்க. திருக்குறள் உரை பதின்மர் உரையால் அறியப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. பதின்மர் உரை, அதில் சிறந்த உரை பரிமேலழகர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறளுடைய சிறப்பை குறித்து பின்னால் ஒரு நூல் எழுதப்பட்டது. அந்த நூலுடைய பெயர் திருவள்ளுவ மாலை. அதில் ஐம்பத்தி மூணு புலவர்கள் திருக்குறளுடைய பெருமை குறித்து எழுதினாங்க. ஐம்பத்தி ஐந்து பாடல் இருக்குது அதில். திருக்குறளை குறித்து பல பேர் பல வகையாக பாராட்டி எழுதியிருக்காங்க, புகழ்ந்து எழுதியிருக்காங்க. அந்த வகையில் பாரதிதாசன் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்றும் போற்றுகிறார். அடுத்ததா பாவேந்தர் பாரதிதாசன் வெல்லாததில்லை திருவள்ளுவர் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்நிலை அழைத்துச் செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று திருக்குறளை புகழ்ந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது TNPSCயில் பல வாட்டி கேட்டாங்க. ஸோ அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video.